மாற்றுத்திறனாளிகள் ஒற்றுமை ஓங்குக! மாற்றுத்திறனாளிகள் ஒற்றுமை ஓங்குக!
மாற்றுத்திறனாளிகள் இன்ப சுற்றுலா செல்ல செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு. நெகிழ்ச்சியாக பேசிய மாற்றுத்திறனாளிகள், குடும்பத்துடன் செல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததால் நீண்ட நாள் மன அழுத்தம் நீங்கியதாக மகிழ்ச்சி. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மற்ற செலவுகளுக்காக நிதியுதவி வழங்கியதால் மாற்றுத்திறனாளிகள் மகிழ்ச்சி. சென்னை பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் வசித்து வரும் மாற்றுத்திறனாளிகள் இன்பச் சுற்றுலா செல்ல திட்டமிட்டனர். இந்த தகவல் அறிந்து அவர்களுக்கு உதவும் வகையில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் இரண்டு குளிர்சாதன பேருந்துகளை ஏற்பாடு செய்து கொடுத்து அவர்கள் குடும்பத்துடன் தமிழ்நாட்டில் பல இடங்களில் இன்ப சுற்றுலா செல்ல வழிவகை செய்து கொடுத்துள்ளார். அவர்கள் சுற்றுலா செல்லக்கூடிய இடங்களில் தங்கும் இடம், உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதுரை, ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா செல்ல உள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் சுற்றுலா செல்ல வேண்டும் என்றால் உதவியாளர் ஒருவருடன் தான் செல்ல முடியும். தற்போது ஆட்சியர் ஏற்பாட்டில் குடும்பத்தோடு செல்லும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. குடும்பங்களுடன் செல்ல முடியவில்லை என்ற மன அழுத்தம் தற்போது நீங்கியுள்ளதாக நெகிழ்ச்சியாக தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து கொடியசைத்து ஆட்சியர் அருண்ராஜ் அவர்களை வழியனுப்பி வைக்கிறார். இதற்கிடையே சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சுற்றுலா செல்லும் 75 மாற்றுத்திறனாளிகளுக்கும் தலா 1000 ரூபாய் நிதியுதவி செய்தார். பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவரும் நிதியுதவி செய்துள்ளனர். தற்போது மாற்றுத்திறனாளிகள் குளிர்சாதன பேருந்தில் மகிழ்ச்சியோடு இன்ப சுற்றுலா சென்றனர்.
முதலமைச்சர் மாற்றுத்திறனாளிக்குன்னு பேர் வச்சவர் தலைவர் கலைஞர். அவருக்கு பின்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி வந்து இப்போ நிறைய உங்களுக்காக ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க. ஒரு இன்ப சுற்றுலா, ஃபேமிலியோட ஒரு சுற்றுலா போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றிண்ணா.
பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பாக்கம் பகுதியில் மாற்றுத்திறனாளிகள் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இன்பச் சுற்றுலா நிகழ்வு ஏற்பாடு செய்திருக்கோம். இந்த இன்பச் சுற்றுலாவுக்கு போக்குவரத்து வசதி வந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குளிர்சாதன பேருந்து இரண்டு பஸ்ஸு, ஒன்று இல்லை, இரண்டு பஸ்ஸு எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்பச் சுற்றுலாவை நாங்கள் மன அழுத்தம் இல்லாமல் சந்தோஷமாக நாங்கள் சுற்றி போக போகிறோம் இங்கேருந்து. அதே மாதிரி எங்களை வந்து வழி அனுப்ப சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அண்ணன் அவர்கள் எங்களை வழி அனுப்ப இங்கேருந்து வர்றாரு. ஸோ மேலும் வந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சரியாக 11 மணி அளவில் இந்த பயணம் தொடங்குகிறது. இந்த பயணத்திற்கு சிறப்பு விருந்தினராக டிசம்பர் 3 இயக்கத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் திரு TMN Deepak தோழர் அவர்கள் கலந்து கொள்கிறார். மேலும் செங்கல்பட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் திரு டி கதிர்வேலன் அவர்களும் இந்த இன்ப சுற்றுலாவுக்கு கொடியசைத்து உடன் துவங்கி வைக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் கிளம்ப இருக்கிறோம். இதனால நாங்கள் இது வரைக்கும் மாற்றுத்திறனாளிகள் வந்து தனியாக செல்லும் போது ஒரு மன அழுத்தத்தோடு செல்லுவோம். என்னன்னா குடும்பங்களோட எங்களால் போக முடியாத ஒரு மன அழுத்தம் இருக்கும் எங்களுக்கு. அந்த மன அழுத்தம் இந்த சுற்றுலாவால் அந்த மன அழுத்தம் எங்களுக்கு போகுது. ஏன்னா எங்கள் குடும்பங்களோட நாங்கள் எங்கள் குழந்தை, மனைவி, எல்லா பெற்றோர்களோட நாங்கள் இங்கே செல்லும் போது எங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சி இருக்குது. அந்த மகிழ்ச்சியை நாங்கள் இந்த நேரத்தில் அனுபவிக்கிறோம். அனைவருக்கும் இந்த உதவி செய்த அனைவருக்குமே எங்களை நாங்கள் இந்த சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாங்கள் எங்கெங்க போகிறோம்னா செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் மூலியமா இங்கே துவங்கி வைக்கிறாங்க. நேராக மதுரை போகிறோம். மதுரையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறோம். அங்கேருந்து விருதுநகர் போகிறோம். விருதுநகர்லேருந்து நேராக தென்காசி, அங்கே 2 நாள் டூரு. திருப்பி வரும்போது எங்கெங்கே வழி இருக்குதோ அங்கெல்லாம் சுற்றுலா பார்க்குற நிகழ்வாக இருக்குது. மேலும் வந்து இங்கே ஊராட்சி ஒன்றிய தலைவர் திரு பாலு ரங்கராஜன் என்ற பாலு அவர்களும் சுகாசினி அம்மா அவங்களும் வராங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.